வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, தலை தலை வந்து இன்னைக்கு தலை குளிச்சுட்டு இருப்பாங்க, நாளைக்கு தலையை சொரிஞ்சா அப்படியே இந்த நகை இடுக்குல வெள்ளையா லைட்டா எல்லோயிஷா ஒரு ஆஹ் ஃபைன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொடி மாதிரி இருக்கும். அதை இப்படி நகத்துல இருந்து இப்படி பிரிச்சா நல்ல பொடி மாதிரி கொட்டும், இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு தலையை நல்லா சொரியும் போது சிதில் சிதிலா சிதில் சிதிலா முடி வரும். இப்ப இதுல ஒரு சிலருக்கு டவுட், இந்த மாதிரி ஆஹ் அந்த பொடிய ஃபைனா இருக்க பவுடரு இது சோரியாசிஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுவும் ஸ்கேல்ப் சோரியாசிஸ்ல ஒரு வகையா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. உண்மையா இதுவும் ஸ்கேல்ப் சோரியாசிஸ்ல ஒரு வகையா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. சொரியாசிஸ் வேற. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிம்பாங்க. செபோரியா, செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிம்பாங்க. அது என்ன செபோரியா செபோரிக் டெர்மடைட்டிஸ்னா சாதா பொடுகு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இந்த விஷயம். ஆனா இது போகவே மாட்டேந்தேமா, சொரியாசிஸும் வந்து இன்க்யூரபிள் டிசார்டர் அப்படின்னு சொல்றாங்க, இதுவும் இன்க்யூரபிள் மாதிரி தானே இருக்கு. நான் வீட்டு பக்கத்துல டாக்டர் போய் பார்த்தேன், இது பின்னாடி சொரியாசிஸா மாறிடும்னு சொன்னாங்க, அது உண்மைதானா அப்படின்னா அதுவும் உண்மை கிடையாதும்மா. இது வந்து பாருங்க, பொடுகு திரும்பி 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 வரும். ஸ்கேல்ப் சொரியாசிஸ் பேலியேட் பண்ணலாம், அகைன் வரும், பேலியேட் பண்ணலாம், அகைன் வரும். அப்ப இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, அந்த பொடுகு வருது பாத்தீங்களா, இது ஃபைன் பவுட்ரியா இருக்கும், கொஞ்சம் லைட்டா வந்து அதுல வந்து மாய்ஸ்சர்டா இருக்கும். அது செதில் செதிலா செதில் செதிலா மீனோட தோலை நம்ம தேய்ச்சா செதில் செதிலா கொட்டுது பாத்தீங்களா, அந்த மாதிரி செதில் செதிலா செதில் செதிலா கொட்டும், அடாடையா இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு சின்ன பிரஷ் மாதிரி வச்சு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடமே வந்து செவந்து போயிடும், ரத்தமே எடுக்க ஆரம்பிச்சோட எடுத்து போட்டுருவாங்க. ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி வந்துடும், திரும்பி வரும், இந்த மாதிரி வரும். இங்க ஃபுல்லும் வெள்ளையா அப்படியே பூத்துரும். அந்த தோலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து செவுந்து ரத்தம் வந்து செதில் செதிலா அந்த செதை பிச்சிட்டு பிச்சிட்டு இருக்கிறது, அட அடையா அட அடையா இருக்கும். சரி, இப்ப இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ்க்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம். நமைச்சல் ரெண்டுத்துலயுமே நமைச்சல் இருக்கும், ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா முடி கொட்டுறது இருக்கும், ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்ப செபோரிக் டெர்மடைட்டிஸ் தலை குளிச்சுட்டு இப்படியே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைனா லைட்டா பவுடர் வரும். பவுடர் சின்ன சன்னமான பவுடர் அப்படியே கருப்பு துணி போட்டுக்கணும், அப்படியே தேய்ங்க கொட்டும். இப்ப சொரியாசிஸ்ல பெருசு பெருசா பெருசு பெருசா செதில் மாதிரி கொட்டும், ரெண்டுத்துலயும் கொட்டும். சரிம்மா, இப்ப இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ்க்கு என்ன தீர்வு அப்படின்றது பாத்துக்கலாம். இப்ப செபோரிக் டெர்மடைட்டிஸ் இருக்கு, சாதா பொடுகு இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு வந்து பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிக்கணும். தலை குளிக்கிறது அப்படின்றது எத்தனையோ மெடிக்கேட்டட் ஷாம்பு இருக்குமா. இப்போ உதாரணம் மாடர்ன் சிஸ்டம் அப்படின்னா கீட்டோகோனசோல் ஷாம்பு இருக்கு, செலினியம் சல்ஃபேட் ஷாம்பு இருக்கு, கோல்தார் ஷாம்பு இருக்குமா. இதெல்லாம் நாங்க வருஷ கணக்கா போடுறோமா, ஆனாலும் இருந்துட்டே இருக்கு. கரெக்ட் தான். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஷாம்பூஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்ப அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்றவங்க பண்ணிக்கலாம். ஹோமியோபதியில என்ன தீர்வு இருக்கு அப்படின்னா, ஹோமியோபதியில மெடிக்கேட்டட் ஷாம்பு இருக்குமா. அந்த ஷாம்பு நாங்க அப்படியே யூஸ் பண்ண மாட்டோம். மெடிக்கேட்டட் ஆயில் இருக்கு, மெடிக்கேட்டட் ஷாம்பு இருக்கு.
ஒரு டெய்லி எண்ணெய் வைக்க சொல்லுவோம். எண்ணெய் வைக்கிறது அப்படின்றது அந்த ஆயில லைட்டா தாளிக்கிற கரண்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த கா தாளிக்கிற கரண்டில கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கணும். எண்ணெய் ஊத்தி லைட்டா சூடு பண்ணணும். சூடு பண்ண உடனே அந்த நம்ம கை தொட்டு பாக்குறோம், தாங்குற அளவுக்கு சூடு. அந்த எண்ணெய் எடுக்கிறோம், இப்படியே தலையில ஃபுல்லும் ஸ்கேல்ப்ல தொட்டு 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 வைக்கிறேன். வச்சு கொண்டை போட்டுக்கிறேன். கொண்டை போட்டு ஒரு ஷவர் கேப் போட்டுக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறுறேன். ஷாம்பு போட்டு குளிக்கிறேன். மெடிக்கேட்டட் ஷாம்பு ஹோமியோல இருக்க அந்த ஷாம்பு போட்டு குளிக்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி எண்ணெய் வைக்கிற தலையில சூடு பண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிக்கிறேன். இல்லம்மா நாங்க வேலைக்கு போறோம், அப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எண்ணெய் வைங்க, தலை குளிச்சுட்டு நீங்க போகலாம். ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து புளிப்பான வஸ்துக்கள் அப்படின்றது சாப்பிடாதீங்க. ஓவர் புளிப்பு அப்படின்றது வேண்டாம். இது தவிர பேக் ஏதாவது போடலாமாமா அப்படின்னா போடலாம். எது போட்டு பேக்கு அப்படின்னா வெத்தலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வெத்தலை ஒரு நாலு வெத்தலை எடுத்துக்கணும். நாலு வெத்தலை நீங்க சண்டே தான் லீவு அப்படின்னா அந்த சண்டே செஞ்சுக்கலாம். நாலு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. ரெண்டு செம்பருத்தி பூ போட்டுக்கோங்க. கத்தாழை ஒரு துண்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு ஆட்டி கூட தயிர் ஊத்தி ஆட்டிக்கணும். தயிர் நல்ல புளிச்ச தயிர் போட்டு நல்லா ஆட்டி அதை தலைக்கு நல்லா அப்ளை பண்ணி கொண்டை போட்டு ஒரு ஷவர் கேப் போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறிட்டு பச்சை தண்ணியில தலை குளிக்கணும். பச்சை தண்ணியில தலை குளிக்கும் போது இதை ரெகுலரா செஞ்சு வர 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 இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்றது சாலிடா இருக்காதுங்க. இதுக்கு உள்ளுக்கு மெடிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஹோமியோபதியில இருக்கு. தலை இந்த ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஸ்கேல்புக்கான சத்து மாத்திரைகள் எத்தனையோ இருக்கு. இந்த ஸ்கேல்ப் ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு, வேர் கால்களை பலப்படுத்துறதுக்கு, முடி நல்லா வளர்றதுக்கு, இந்த செபோரியா அப்படின்றத அறவே நீக்கிறதுக்கு எத்தனையோ விதமான சத்து மாத்திரைகள், மெடிக்கேட்டட் ஷாம்பு இருக்கு, மெடிக்கேட்டட் ஆயில் இருக்கு. இதெல்லாம் ஆன் the whole நம்ம போடுறோம், நல்லா தூங்குறோம், ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின்றது மேற்கொள்றோம். டெய்லி கீரை, காய்கறி, பழங்கள், எல்லா பழமும் என்னால சாப்பிட முடியல அப்படின்னா டெய்லி ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம், ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழத்துல எல்லா சத்துக்களும் கொஞ்சம் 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 இருக்கு. முட்டையில நல்ல எசென்ஷியல் புரோட்டீன்ஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுக்காதவங்க, முட்டை சாப்பிடாதவங்க பால் குடிச்சுக்கோங்க. காலையில ஒரு கிளாஸ் பால், நைட் ஒரு கிளாஸ் பால், தினம்தோறும் ஒரு கீரை, இந்த மாதிரி கொஞ்சம் கறிவேப்பிலை துவையல் வாரத்துல மூணு நாள், கறிவேப்பிலை சட்னி இல்ல கறிவேப்பிலை ஜூஸ், அதே மாதிரி டெய்லியே ஒரு ப்ரோபயோட்டிக், ஒரு கப்பு தயிர், இதெல்லாம் எடுக்கும் போது நம்மளுக்கு இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்றது காணாமையே போயிடுங்க. இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து பாருங்க, இன் ஜென்ரல் என்னோட வீடியோஸ் பாக்குறவங்க கேட்கறது உண்டுமா, உங்க கிளினிக் எங்க இருக்கு அப்படின்னு. என்னோட கிளினிக் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாங்காடுல இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர்ல இருக்கு. நீங்க வெளியூருக்கு வரீங்களா அப்படின்னு கேக்குறீங்க, வரோம்மா. நாங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, பெங்களூர் இந்த நாலு ஊருக்கும் வரோம். அங்க வந்து என்ன நேர்ல பாக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, இல்ல ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், போன்லயே கன்சல்ட் பண்ணி மருந்து மாத்திரை கொரியர்ல வாங்கிக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.